ஹலோ மக்களே, நான் உங்கள் நவனிதா பேசுகிறேங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு farm land தாங்க வந்திருக்கோம். இந்த farm land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சப்பூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே, அப்படி பஞ்சப்பூர்லேருந்து பேக் சைட்லேயே நம்ம வந்து இப்போ ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா ரேஞ்சுக்கு லேண்ட் கொடுத்துட்ருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா முப்பது அடி ரோடு, உங்களுக்கு நல்லா ஒரு செம்மண் பூமியில் இருக்கிறதுங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ரோடு ஆக்சஸும் சரி, உங்களுக்கு பஞ்சப்பூர்லேருந்தும் சரி, அப்படியே ரொம்ப நியர்பைலே போட்டிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை இபி கனெக்ஷனாக இருக்கட்டும், ரோட் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சதுரடி ஒரு ஆறுநூறுவா ரேட்டு கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷன் லிமிட்டில் இருக்க ஒரே farm லேண்டுங்க. இந்த ஏரியாவில் கார்ப்பரேஷன் லிமிட்டில் இவங்க மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஒரு சிட்டி லிமிட்டில் ஒரு ஆறுநூறுவா பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த farm land வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாகவே இருக்குங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை ஃப்யூச்சரில் நான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வரணும், இல்லை ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரேட் ஆஃப் அப்ரிசியேஷன் கொடுக்கக்கூடிய லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு வந்து ஒரு பக்காவான சான்ஸாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு சைடை சுற்றியுமே நல்லா ரெட் சாயில் தாங்க. ஸோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, உங்களோட கஸ்டமரோட என்ன விருப்பமோ அந்த விதத்தில் தாங்க உங்களுக்கு மரக்கன்றுமே நட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து ஒரு தேர்ட்டி ட்ரீஸ் வச்சு கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு வந்து சுற்றியுமே வேலி கம்பி போட்டு கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு வந்து ப ப பட்டாவும் நம்ம வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து farm லேண்டோட ஏரியா தாங்க. ஸோ இந்த farm லேண்டை பற்றி வேறு எந்த டீட்டெயில் வேணாலுமே டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்க.